நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் சாட்டை துரைமுருகன் பேசிக் கொண்டிருந்த போது இடையூறு செய்த தவெக நிர்வாகிகளின் கார் கண்ணாடியை உடைத்தும் சிறைப்பிடித்தும் மோதலில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினரால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி பங்களாமேடு பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் கலந்து கொண்டு பேசினார். சாட்டை துரைமுருகன் மேசையில் பேசிக் கொண்டிருந்த போது அவ்வப்போது இருசக்கர வாகனங்களில் VIJAY கட்சியினர் கூச்சலிட்டவாறு சென்று கொண்டிருந்தனர். இந்த நிலையில் தவெக தலைவர் VIJAY குறித்தும் தேனி கிழக்கு மாவட்ட தலைவர் செயலாளர் லெப்ட் பாண்டி குறித்தும் துரைமுருகன் மேடையில் கடும் விமர்சனம் செய்துவிட்டு புறப்பட்டு சென்றார். இதனால் அப்பகுதியில் வந்து கூச்சலிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தினர் கார்களை சிறைப்பிடித்த நாம் தமிழர் கட்சியினர் அவர்களுடன் மோதலில் ஈடுபட்டனர். இதில் தவெக நிர்வாகிகளின் கார் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து தேனி துணை காவல் கண்காணிப்பாளர் முத்துக்குமார் தலைமையில் போலீசார் இரு தரப்பையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.